ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து மே மாதம் ஊருக்கு எப்போவும் வழக்கமாக போவோம் பார்த்துடுங்க. அதே மாதிரி தான் இப்போ ஊருக்கு கிளம்பி ஏரோப்ளேனில் சென்னைக்கு போகிறதுக்காக உட்காந்துருந்தோம். ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருந்தோம். இப்போ அப்புறம் தான் சொன்னாங்க ஏரோப்ளேன் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் லேட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் உள்ளே உட்காந்துட்டே இருந்தோம். என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து யோசிச்சே இருப்போம். சரி ஒரு சின்ன வீடியோ எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துக்கிட்டோம். அதை ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து வச்சது தான் உங்களுக்கு இப்போ போடுறோம், பாருங்கள் எப்படி நாங்கள் பயணம் பண்ணி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் ப்ளேன் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மணி நேரம் லேட்டு, அதுக்கப்புறம் தான் அது ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆனது லைட்டாக மூவ் ஆகிறது எல்லாமே அப்படியே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். ஒவ்வொரு ஃப்ளைட்டாக போக போக ஒவ்வொரு ஃப்ளைட் வந்து இறங்குது. நம்மளுக்கு பின்னாடியும் ஏகப்பட்ட ஃப்ளைட் வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று ஒன்றா ரொம்ப தூரம் வந்து தான் மேலே ஏறுது பார்த்துருங்க. அதெல்லாம் இந்த வாட்டி தான் நாங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனித்தோம். அப்படி தான் இப்போ இப்போ ஸ்லோவாக போயிட்டுருக்குல, எங்களுக்கு பின்னையும் ஒரு பத்து ஏரோப்ளேன் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு சைடாக திரும்பும் போது தான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. ஆனால் அதெல்லாம் எடுத்திருந்தேன், பெரிய வீடியோவை லென்த் ஆயிருமேன்னு சொல்லி தான் கொஞ்சம் சின்னதாக வச்சுருக்கோம் பார்த்துருங்க. இதை இப்படி தான் ஸ்பீடாக போய் தான் ஏறுது. அதுவும் ஸ்பீடாக கொஞ்சம் தூரம் இல்லை, ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தூரம் போகும்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோ தூரத்துக்கு போய் தான் மேலேயே ஏறுது பார்த்துருங்க. நானே ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேலே அந்த ஓடின வீடியோவே எடுத்திருந்தேன் பார்த்துக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப கட் பண்ணி போடுறதுனால ஏதாவது அப்படியே ஃபாஸ்ட்டாக போய் தான் அப்புறம் மேலே ஏறும்ல, அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இது பண்ணது. போகிற வழியிலையும் ஏகப்பட்டது வந்து இறங்குது, ஒரு சைடு ஒரு சைடு ஏறுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பிளேன் வந்து நிற்கு பாருங்க. இதெல்லாம் இப்பப்போ வந்து வந்து இறங்குறது தான். அப்புறம் பின்னாடியும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கே. நாங்கள் எப்படி ஃபாஸ்ட்டாக போகிறோம், இப்போ மேலே ஏறிட்டு பார்த்துருங்க. மேலே ஏறினோன்னு பாருங்கள், அந்த இது வந்து எவ்வளோ இது சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தெரியுது பில்டிங்லாம். இதெல்லாம் வந்து நாங்கள் இது வரைக்கும் எடுத்ததில்லை. ஒரு அஞ்சாறு வாட்டி போயிருப்போம், ஆனால் எடுத்ததே கிடையாது. இந்த வாட்டி தான் சரி எடுத்து நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆக போகுது இதை இந்த பிளேன் ட்ரிப் போய் இப்போ தான் போடுறதுக்கு டைம் கிடச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா அடுத்தால சா அரை மணி நேரம் ஆனோன்னே சாப்பாடு. ஏன்னா நாங்களும் ஆறு மணிக்கே போயிட்டோம், சா சாப்பிடவே இல்லை. அங்கே ப ஒம்பது மணிக்கு தான் ஃப்ளைட்டே எடுத்தாங்க அன்னைக்கு லேட்டுன்னு சொல்லிட்டு. ரொம்ப பசியாயிருச்சு. ஒம்போதரைக்கு போல் தந்தாங்க சாண்ட்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு. வெஜ்ஜில் ஒன்று, சிக்கனில் வந்து ஒன்று. அது பா சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் வந்து வெஜ்ஜு சாப்பிட்டேன், எங்கள் பாப்பா வந்து சிக்கன் சாண்ட்விச் சாப்பிட்டா. சாண்ட்விச் தானா என்னன்னு எனக்கே தெரில, ஏதோ குழப்ப மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஒரு காஃபி தந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஒரு பெரிய டம்ளர் நிறைய காஃபிலாம் தந்தாங்க, குடித்தேன். ஏற்கனவே குடிச்சிருக்கோம். ஏற்கனவே வந்து பவுட்ரு மாதிரியும் தருவாங்க. நாங்கள் கரைச்சி குடிக்கணும்னா குடிச்சிக்கலாம், வேண்டான்னா நம்ம அதை பவுட்ரை கையில் வச்சுக்கலாம். மிட்டாயெல்லாம் தருவாங்க. இந்த வாட்டி மிட்டாயெல்லாம் தரவே இல்லை, சும்மா காஃபி மட்டும் கலந்து தந்தாங்க, குடித்தோம். ஏன்னா வயிறுலாம் நல்லா கம்முன்னு அப்புறம் தான் நிறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல், மேகம் எல்லா இடத்துலையுமே போய்கிட்டு இருந்துச்சு.
அதெல்லாம் எடுத்தோம். ஒரு மேகத்துலலாம் போகும்போது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எதுவும் தெரியல, அதனால தான் எடுக்கலை. அப்புறம் இறங்க போகிற நேரம் வரவும் நம்மளுக்கு இது சொல்லுவாங்கள்ல, வரப்போகுது இன்னும் இத்தனை மணி நேரத்தில் இறங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்போ திருப்பி எடுத்தோம் பார்த்துக்காங்க. அப்படி எடுத்ததில் தான் இந்த இது ஃபுல்லாக பில்டிங்லாம் எப்படி இருக்குது, எது எப்படி போகுது, கடல் வழி ப பயணமாக போகுதா என்னன்னு அப்படி பார்த்து எடுத்துக்கிட்டே போனோம். நிறைய வாட்டி கடலில் தான் போகுது பார்த்துடுங்க. ச ஏன்னா பிளேன்லாம் அதை தவறி விழுந்துச்சுன்னா கடலுக்குள்ளே தான் விழுன்னு சொல்கிறாங்களே, அது கரெக்ட் தான். கடல் மேலோடி தான் போகுது மெயினாக, வீட்டுக்கு மேலோடிலாம் போன மாதிரி இல்லை. கிட்ட வரும்போது தான் வீட்டுக்கு மேலே ஓடி பறக்குது. அதுக்கப்புறம் இறங்குற டைம் ஆயிடுச்சு, எல்லாம் பெட்டி படுக்கையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அப்படி கிடையாது. பெல்ட்டு ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க, ஏன்னா ரெண்டு வயிற்றால் அடுப்பு மாத்திரையை போட்ட மாதிரி கடபட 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 சவுண்டு கேட்கும். அவ்வளோ ஸ்பீடாக போய் இறங்கி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவோம். ஒரு ரெண்டு செகண்டு ஒரு மூணு செகண்ட் அப்படி ஃபாஸ்ட்டாக தான் போய் தான் அப்புறம் நார்மலாக பஸ் போகிற மாதிரி கொஞ்சம் வேகமாக போவோம் பார்த்துக்கோங்க. இப்போ இறங்கியாச்சு. இறங்கி தரை இறங்கி போகும்போது அப்புறம் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்புங்க, உங்கள் உங்கள் பயணம் இனிதே நல்ல இனிப்பாக இருக்கட்டும் அப்படின்னு இங்கிலீஷில் எல்லாம் சொல்லி முடிச்சிருவாங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் கொண்டு தான் எங்களை இறக்கி விட்டாங்க. நாங்கள் நான் பஸ்ஸில் போய் தான் உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே போ போனோம் பார்த்துக்கோங்க. ஆனால் பஸ்ஸில் போகிறதெல்லாம் நான் எடுக்கலை. தூரத்தில் பஸ்லாம் தெரியுது பாருங்க, அதெல்லாம் நம்ம இறங்குனோடனே அதுலேருந்து பஸ்ஸில் ஏறி தான் அங்கே கொண்டு விடும் உள்ளே. அப்புறம் அந்த ஏரோப்ளேனில் வே பா வேலை பார்க்குற பிள்ளைகள்கிட்டலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் இறங்கி போனோம் பார்த்துக்கோங்க. இறங்கி போனோன்னா அங்கே நம்ம மூணு மணி நேரம் வயிற்ற அடக்கி வச்சுப்போம் பார்த்தீங்களா, பாத்ரூம் போகாமல் அதெல்லாம் போய் அங்கே போய் பாத்ரூமெல்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு புறப்பட்டோம். புறப்பட்டு வெளியே வந்தோம். வெளியே போனால் என்னைய இப்போ வீடியோ எடுக்க யாருமே இல்லை. எங்கள் பாப்பாவையும் எங்கள் வீட்டுக்காரையும் தான் நான் அடிக்கடி போ காமிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா நான் தான் ஒத்தைக்கு எடுத்துக்கிட்டே இருப்பேன்னா, கீழே நின்று அவங்கள ஒவ்வொரு கிளிப்பாக எடுத்து எடுத்து மேலே போங்க போங்கன்னு அனுப்பி விட்டுட்டே இருப்பேன். கொஞ்ச நேரம் ஆனதும் நான் அங்கே போய் இவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறமா ஏறி போனேன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்ன அங்கேயும் இங்கேயும் பராக்க பார்த்துட்டே வந்துட்டு இருக்கா, சீக்கிரம் வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருந்தாங்க. நிற்கிறதே கிடையாது. வரட்டும் பின்னாடி நம்ம பின்னாடி ஒரு ஜீவன் வந்துச்சே வருதா அப்படின்னு பார்க்கறது கிடையாது பார்த்துக்கோங்க. நான் இருந்தாலும் ஸ்லோவாக அங்கேயும் இங்கேயுமே வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன். கொஞ்ச நேரம் ஆனது என்னன்னு தெரில, எங்கள் வீட்டுக்காரர் அங்கே ஒரு இடத்துல போய் நின்னாச்சு. நின்றுட்டு, ஓய் வர்றீங்களா இல்லை இந்த க இந்த ஆள் கையில் இருக்க தடி எடுத்து அடிக்கட்டுமான்னொன்னே நாங்கள் வேகமாக வந்துட்டோம். இதான் எங்கள் பயணம்.